அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையதுனா முஹம்மதின் வ ஆலிஹி வஸ்ஹபி அஜ்மஈன். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு வந்து தமாரினில் வந்து நம்ம வந்து ஏழாவது பார்க்க போகிறோம். சரிங்களா? ஆரிப் மா துபிய பில் ஹர்ஃபில் அஸ்வதி, கருப்பு எழுத்தை கொண்டு அச்சிடப்பட்ட அந்த ஒன்றுக்கு யாராபிடு. சரிங்களா? ஃபகால லஹு அபூஹு, அவனுடைய தந்தை அவருக்கு கூறினார் அப்படின்னு இருக்குல்ல. அதில் அத்தி அபுல் காசிம், இந்த அபான் நல்லா டார்க்காக கொடுத்துருக்கா, இது என்ன யாராபு, என்ன இடத்துல இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். அஸ்மால் ஹம்சா பற்றி நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம்ல. அது ஃப நலரல் குலாமு இலா அபிஹி, அபி இங்கே அபான் கொடுத்துருக்கு, இங்கே அபின்னு கொடுத்துருக்கு, ஏங்கிறத நம்ம சொல்லணும். அதுக்கடுத்து பார்ப்போம். எட்டாவது, ஐயின் சிலத்தை, சிலாவை குறிப்பாக்கு, வல் ஆயுதைனும் ஆயுதை குறிப்பாக்கு. ஃபி கவுலிஹி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சொல்ல எது சிலா எது ஆயுதுன்னு சொல்லணுமா. அல்ஹம்துலில்லாஹி அன்கதஹு பி மினன்னார், இந்த சென்டென்ஸில் இதை பற்றி ஆல்ரெடி கொடுத்துருந்துச்சுன்னா இலாகத்து நகவியால் பாருங்கள். மாதா துஃபீது பாவு ஃபி குல்லி மினல் ஜும்லத்தைனி ஆத்தியத்தைனி, பின்வரக்கூடிய ரெண்டு ஜும்லாக்களிலும் ஒவ்வொன்றிலும் வந்து பாவுடைய பயன் என்ன. நம்ம ரெண்டு பா பற்றி பார்த்தோம். ஒன்று வந்து சபபியா, இன்னொன்று லர்ஃபியா அப்படின்னு பார்த்தோம். அதை கவனித்து நம்ம என்ன செய்யணும் சொல்லணும். வஹு பில் மௌத்தி, இது என்ன பா? அல்ஹம்துலில்லாஹிலதி அன்கதஹு பி மினன்னார், இந்த பா இதில் எதுக்காண்டி வந்திருக்கு அப்படின்னு சொல்லணும். ஹாத்தி முதாரியல் அஃபாலில் ஆத்தியத்தி, பின்வரக்கூடிய முலாரியான ஃபைல்களை கொண்டு வா. பின்வரக்கூடிய ஃபைல்களில் முலாரிய வந்து நம்ம கொண்டு வரணுமா. ஹத்தமாவுடைய முலாரி என்ன, ஆழ உடைய முலாரி என்ன, மரீத உடைய முலாரி என்ன, அஸ்லம உடைய முலாரி என்னன்னு நம்ம சொல்லணும். சரிங்களா? இஸ்தஹரிஜி மினல் ஹதீஸில் அஃபாயில, ஹதீஸில் உள்ள ஃபேல்கள் என்று வெளியாக்கு, வாரிதத்தை அறிவித்துள்ள, ஃபீஹி அதிலே, மின் பாபி அஃபாயில, அஃபாயில என்ற பாபிலிருந்து அறிவித்துள்ள ஃபேல்களை ஹதீஸ்லேருந்து வெளியாக்கணுமா. ஹதீஸில் அஃபாயில வசனில் என்னென்ன பாபுலாம் வந்திருக்கு அப்படிங்கிறத சொல்லணும். ஹாத்தில் முலாரிய வல் அம்ர வல் மஸ்தர, முலாரிய அம்ர மஸ்தரை கொண்டு வரணுமா. எதுக்கு? மின் அத்தா வ அஜாப, அத்தாங்கிற ஃபேலுக்கும் அஜாப என்ற ஃபேலுக்கும் முலாரி அம்ரு மஸ்தரை கொண்டு வரணுமா. ஹாத்தி ஜம ஹாதில் அஸ்மாயி, இந்த இஸ்முகளுக்கு பன்மையை கொண்டு வா. என்ன இஸ்மு? குலாமு, நாரு, யஹூதியுன். குலாமுக்கு நீங்கள் பாருங்கள், நாருக்கு வந்து நீரானுன்னு வரும், இது பின்னாடி தான் வரும், அதனால் இதுக்கு மட்டும் நான் இப்போ சொல்கிறேன். சரிங்களா? யஹூதியுனுக்கு இஸ்மு ஜின்ஸு ஜம்முல நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம்ல, அதை வச்சு சொல்லணும். சரிங்களா? சரி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.